இயல்பை மீறாமல் நடிக்கக்கூடிய நல்ல நடிகர் திரு அப்புகுட்டி அவர்களை ஆசிரியரை வாழ்த்தி ஓரிரு வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். மெயினாக வந்து அன்புக்காக வந்த கூட்டமாக இருக்குது. எல்லாருமே சொந்தங்கள், நண்பர்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம். என்னென்னா சௌந்தர் சார் வந்து இப்படி நண்பர்களையும் சொந்தத்தையும் விடாமல் வைத்திருக்கிறார் அப்படின்னு தான் நான் சொல்லணும். மிக்க மகிழ்ச்சி. கரை தாண்டும் நதிகள். உண்மையே கரையை வந்து தாண்டிட்டோம்னா என்ன வேணாலும் நடக்கும். அது ரொம்ப கஷ்டம்தான். அந்த விஷயத்தை வந்து இந்த கதையில் வந்து மிக சிறப்பாக இவங்க சொன்னாங்க. எனக்கு வந்து கதை படிச்சா நான் தூங்கிடுவேன். அதான் ஆமாம், தூக்கம் வந்துடும். அதுமாதிரி ரொம்ப நேரம் கதை கேட்டாலும் தூங்கிடுவேன். ரொம்ப நேரம்லாம் கதை கேட்க முடியாது சார். ஒருத்தன் வந்து என்னை கூப்பிட்டு போனான், கதை சொல்கிறேன் வாங்க சார், எவ்வளோ நேரம் சொல்லுவீங்க, ஒரு ஆஃப் அன் ஹவரில் சொல்லிடுவீங்களா அப்படின்னு. ஏன்னா சார் கதை கேட்டு தூங்கிட்டேன்னு ஒருத்தர் நடிகர் சொல்லி பெரிய பரபரப்பாச்சு. அந்த மாதிரி ஆயிடக்கூடாது, நான் இப்போ சொல்லிடுறேன். சரி ஓகே, சுருக்கமாக சொல்லிடுவார். நானும் நம்பிக்கையோடு போனேன். காலையில் 11 மணிக்கு போனேன் சார். அந்த கதையை 4 மணி வரைக்கும் சொன்னான் சார். சமைச்சிக்கிட்டே சொன்னான் சார். என்னால் முடியல. அப்படியே எப்படா நான் பாதியில் தூக்கத்தில் இருக்கேன், எந்திங்க சார் கேட்டுருங்க அப்படிங்கிறப்பல. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இவங்க கதை சார் சொல்ல ஆரம்பிக்கும் போது நானும் கொஞ்சம் பயந்தேன், ரொம்ப நேரம் போகும் போல இருக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட 3 கதையை இப்போ ஒரு 15 நிமிஷத்தில் சொல்லிட்டார் சார். பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது சார். கதை ரொம்ப சிறப்பாக இருந்தது. அவங்க மேடம் சொன்ன கதைகள் எனக்கு டக்குன்னு இவங்க சொன்ன கதைகள் நம்மளும் நடித்தா நல்லா இருக்கும் போல அப்படின்னு தோணுச்சு. ஒரு அப்பா பையன் டபுள் ஆக்ஷன் நடிக்கலாம் அப்படின்னு ஒரு அழகான ஒரு கதையை வந்து சார் நீங்கள் எழுதின கதைகள், கேட்ட கதைகள் எல்லாமே மிகச் சிறப்பு. அதுவும் குறு நாவல் கண்டிப்பாக எங்களால் ஈஸியாக படிக்க முடியும். ரொம்ப அழகாக இருந்தது. சாருடைய திரைப்பயணமும் உங்களுடைய கதைகள் வந்து வரணும்னு என்னுடைய வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். என்ன வந்து நான் ஒரு நடிகனாக, ஒரு கதையின் நாயகனாக நான் நிற்கிறேன்னா அதுக்கு ஒரு எழுத்தாளர் தான் காரணம். பாசக் சக்தி அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் தான். அவர் எழுதின கதையில் தான் நான் நடித்து வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கினேன். அதனால் எழுத்துங்கிறது ரொம்ப முக்கியமானது. யார் எழுதுகிறாங்கங்கிறது முக்கியம் இருக்குது, எப்படி எழுதுகிறாங்கங்கிறது முக்கியம் இருக்குது. நீங்கள் சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்கள் நீங்கள் வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கீங்க சார். எது நடக்கக்கூடாது, எது நடந்தால் தவறு, புரிதல் ரொம்ப முக்கியம். அதை வந்து சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. உங்களுடைய இந்த எழுத்துக்கள் திரையில் வரணும் என்னுடைய வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் சார். Thank you.